ஹேஷ்டேக் Staraikelungalல நாங்கள் ஒரு வினோதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கோம் உங்களுக்கு. சிஎஸ்கே ரசிகர்களே, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் நீங்கள் பார்த்துட்டு இருந்தா ஹேஷ்டேக் Staraikelungalல போட்டு எக்ஸில் அனுப்புங்க. என்னன்னா, மகேந்திர சிங் தோனி மூணு சிக்ஸ் அப்பா என்னமா இருந்தது, அது பார்க்கணுமா இல்லை சிஎஸ்கேவோட வெற்றி பார்க்கணுமா? ரெண்டுலாம் பார்க்க முடியாது, ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க.
கேட்டாரியா ஒரு கேள்விய, இதுக்கு நீங்களே உங்க மண்டை குழம்பி நீங்களே ஒரு விடை சொல்லுங்க.
வடையா?
விடை
இவர் பாருங்க, இங்க ஏதோ வடை கிடான்னு பேசிட்டு இருக்காரு. யோமி, சரி விடை.
விடை விடை ஆயிடுச்சுங்க, பத்தரை மணி மேல ஆயிடுச்சு.
ஆ நீங்க சரி, உங்க பதில் என்ன?
இதுக்கப்புறம் நீங்க நேயர்களை தானே கேட்டீங்க, என்ன கேக்குறீங்க? எனக்கு சி சரி நான் சொல்லிடுறேன், சிஎஸ்கே வின்.
சரி, உங்களோட பதில் சொல்லுங்க. பரவாயில்ல, இவர் வந்து மகேந்திர சிங் தோனிக்கு பேட்டிங் கிடைக்கலன்னா பரவாயில்ல, சிஎஸ்கே வின் பண்ணா சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் உண்மையான ஒரு சிஎஸ்கே சப்போர்ட்டர். யோமேசன், நீங்க எந்த பக்கம்? எனக்கு மகேந்திர சிங் தோனி பேட்டிங் பரவாயில்ல, பார்க்கலனா பரவாயில்ல, எனக்கு சிஎஸ்கே ஜெயிக்கிறதா பார்க்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஓ, நம்ம கேள்விகள் நிஜமாவே பதில் அடிச்சிருக்காங்க மக்கள். ஹேஷ்டேக் Staraikelungalல என்ன பதில் வந்திருக்கு எக்ஸ்ல? நான் கேட்ட கேள்வி பயங்கரமான கேள்வி. தேன் அமுதன் ஒன் ஃபோர் த்ரீ கேட்டிருக்காரு, மதில் மேல் பூனை போல ஒரு கேள்வி பத்ரினா அப்படின்னு இருக்கீங்க. ஆ நல்லா இருக்கு, மதில் மேல் பூனை போல தாங்க. அந்த பூனை எந்த பக்கம் குதிக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டோம். இவர் வந்து சிஎஸ்கே பக்கம் தான், எனக்கு த தலை தரிசனம் கிடைக்கலன்னா பரவாயில்ல, எனக்கு சிஎஸ்கே தான் ஜெயிக்கணும் அப்படின்னு யோமேசன் சொல்லியிருக்காரு.
சரி நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே வின்னா?
எனக்கும் அதே தான், எனக்கு சிஎஸ்கே ஜெயிக்கணுங்க. I am a team, எனக்கு டீம் வந்து டெஃபினட்டாக முக்கியம். But Team man எனக்கு ஏன்னா தோனி அஃப்கோர்ஸ் ஃபேன்ஸ் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க, அவர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
Team man.
பட் எனக்கு என்னமோ அந்த டீமு போயிட்டு அவர் கப்பை தூக்கணுங்க, அதுதாங்க எனக்கு முக்கியம்.